இன்று February பனிரெண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்பது அமெரிக்காவின் மிகச்சிறந்த அதிபர்களில் ஒருவரான ஆப்ரஹாம் லிங்கன் பிறந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்பது பரிணாம கொள்கையை கண்டுபிடித்த சார்லஸ் டார்வின் பிறந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பனிரெண்டு இன்று சீனாவில் மாச்சு சாம்ராஜ்யம் ஒரு முடிவுக்கு வந்தது. அந்த சாம்ராஜ்யத்தின் கடைசி மன்னனான பூயி பதவி துறந்தார். சீனா குடியரசு நாடானது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு தேசத்தந்தை காந்தியின் அஸ்தி கன்னியாகுமரி கடற்கரையில் கரைக்கப்பட்டது. காந்தியின் அஸ்தி வைக்கப்பட்டிருந்த இடத்தில் காந்தி மண்டபம் பின்னாளில் கட்டப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு வைரத்தை விட மிக கடினமான போரோசான் எனும் பொருள் உருவாக்கப்பட்டதாக அமெரிக்காவில் அறிவிக்கப்பட்டது.